இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களிலிருந்தும் நம்ம ஒரு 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 சில சில தகவல்களை, ஒரு சில சில பழக்கங்களை கத்துக்கிறோம். அதுல முக்கியமா இன்னைக்கு நான் சொல்ல வர்றது எதுனா எறும்பு. எறும்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு உடம்புக்கு ஏத்த மாதிரி அதை வேலை செய்யுது. எவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கு இல்லையா? எறும்பு என்ன பண்ணும் பார்த்துருக்கீங்களா? எறும்பு போயிட்டே இருக்கும்ல, நீங்க அதை கொஞ்சம் தடுத்து பாருங்க, அது அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடுதா? இல்ல இல்ல, அடுத்த இடத்துக்கு போகுது இல்ல. அந்த வழியை நீங்க மறைச்சிங்கன்னா அந்த மறைச்ச வழியை பத்தி கவலையப்படாது, அடுத்த வழியை தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில தடை வந்துச்சுன்னா, ஐயோ தடை வந்துருச்சே அப்ப நம்ம கஷ்டப்படக்கூடாது, அடுத்து அதுக்கு என்ன வழி அதை யோசிக்கணும். ஒண்ணு தடையை உடைக்கணும், தடையை உடைக்க முடியல அப்படின்னா அடுத்த வழி யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாகவும் இருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? எறும்பு என்ன பண்ண தெரியுமா? அதுக்கு வெயில் காலத்துல என்ன பண்ணுமா, நிறைய உணவுகளை வந்து சேமிச்சு அதோடைய எறும்பு கூட்டுல கொண்டு போய் வச்சுக்குமா. ஏன்னா மழை காலத்துல வந்து அதுக்கு தேவைப்படும்ல, அதனால அந்த மாதிரி எறும்பு போல நம்ம சேகரிக்கவும் கத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Manivel Channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.